ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மகர ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்துல பத்தாவதா வரக்கூடிய ராசிக்காரங்க. இந்த பத்தாவது ராசி அப்படிங்கிறது எப்போதுமே வந்து ரொம்ப வந்து உறுதியா இருக்கக்கூடிய ஒரு ராசி. மகர ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியோடு இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சியத்தை குறிக்கக்கூடிய ராசி அப்படின்னு இந்த ராசியை வந்து நம்ம சொல்லலாம். இவங்க செய்ய நினைக்கிறத கண்டிப்பாக செய்வாங்க. என்ன லட்சியத்தை நோக்கி இவங்க வந்து பாடுபடுறாங்களோ அது வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுடைய சின்னம் என்னன்னா ஆடுதாங்க. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாதி மீனும் பாதி ஆடும் கலந்த மாதிரி இருக்கும். அவங்களுடைய ராசியோடைய வடிவம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். சனி கிரகத்தால் ஆளப்படக்கூடிய ஒரு கிரகம். இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே பொறுமையாகவும் இருப்பாங்க, அதே மாதிரி ஒழுக்கத்தோடு இருப்பாங்க. இது ரெண்டையுமே வந்து தவறி நடக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் தான் இந்த மகர ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான். அதே கிரகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சனி தான் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாங்க உங்களுக்கு இப்போ அக்டோபர் இறுதி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா அக்டோபருடைய பாதி நாட்களை நம்ம கடந்தாச்சு. இப்போ இன்னைக்கு வந்து அக்டோபர் பதினெட்டு. இன்னைக்கு வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். இந்த பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு அக்டோபர் பதினெட்டு, நேத்திக்கோட புரட்டாசி முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு ஐப்பசி ஒன்று பிறந்திருக்கு. ஸோ புதிய மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் சூரிய பகவான் பயிற்சி ஆவார், எல்லாருக்கும் தெரியும். ஸோ சூரியனுடைய பயிற்சிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். அவரு மாறுறாரு அப்படின்னாலே பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவருடைய தாக்கத்தை வந்து கொடுக்கத்தான் செய்வார். ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ராசியை பொறுத்து மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. ராசியை தாண்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான முழுமையான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ராசி மட்டும்தான் எல்லாருக்கும் மகர ராசியை தவிர மற்றபடி லக்கணம் வேற இருக்கும், நட்சத்திரம் வேற இருக்கும், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வேற இருக்கும். மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை வைத்து தான் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து முழுமையாக சொல்ல முடியும். ஸோ நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு அக்டோபர் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லி எப்படி செய்து காட்டக்கூடிய குணம் இருக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. சொன்னா சொன்னதை செய்யணும், அதுதான் வந்து மகர ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றது. இல்லைன்னா அந்த விஷயத்தை அவங்க சொல்லவே மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை சொல்லிட்டாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்டாவது முடிச்சிடணும். இதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபரில் ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து யோகாதிபதியாக இருக்கிறாருங்க.
அதாவது யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையை வந்து பெறாரு. இதனால மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தொழிலும் சரி உத்தியோகமும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது நீங்கள் இது வரைக்கும் தொழில் செய்யாமல் இருந்தால் கூட இந்த டைமில் மட்டும் கூட ஏதாவது தொழில் செய்யலாம். ஏன்னா இப்போ தீபாவளி டைமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் பட்டாசு விற்கிறதோ அல்லது துணிமணி வாங்குறது, ஸ்வீட் செஞ்சுறது, இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டைம் தொழில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட அதில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு இன் லாபம் கிடைக்கும். அதனால் நீங்கள் எது வேணால் துணிஞ்சு செய்யுங்க, பயப்படாதீங்க. இது நமக்கு லாஸ் ஆகிடுமோ, இது செய்யலாமா வேணாமா அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நேரமும் காலமும் நமக்கு நல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். பயப்பட தேவையில்லை. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த டைமில் உங்களுடைய பொறுப்புணர்ச்சியோட நீங்கள் நல்ல கடமையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் வந்து வளமையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்க. அதுதான் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் முன் யோசனை அப்படின்றத பண்ணிக்கணும். இது செய்யலாமா, நல்லபடியாக நமக்கு நடக்குமா அப்படின்றத, அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு தான் ஆகணும். எதையுமே வந்து யோசிக்காமல் செய்யக்கூடாது. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை முன்னாடி யோசிச்சுக்கோங்க. அதோடு உங்களுடைய துணிச்சலையும் நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் வந்து சேர்ந்து இருக்க போகிறாங்க. இந்த ஒரு இணைவு பார்த்தீங்கன்னா போட்டிகளை சந்திக்கக்கூடிய நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் போட்டி போட்டு தான் வந்து முன்னேற்றம் அடையிற மாதிரி இருக்கும். லாபத்தை மட்டும் நீங்கள் யோசிக்காமல் வியாபாரம் நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா விற்பனையை கண்டிப்பாக அதிகப்படுத்த முடியும். ஆனால் அதுவே நீங்கள் வியா லாபம்தான் எனக்கு வேணும், மற்றபடி எதுவும் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்கும். அதே போல் மகர ராசிக்காரங்க உழைக்கக்கூடியவங்களை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க, முக்கியத்துவம் கொடுங்க. அவங்க வந்து உங்களுடைய உதவிகளை வந்து ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கும் உதவி கிடைச்ச மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கும் நீங்கள் உதவி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான குணம்தான். இந்த பண்பு அவங்கள்ட்ட இருக்கிறதே வந்து எல்லாரும் பாராட்டுற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து எல்லாத்துக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்னு கற்பனை பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரியே வாழ்ந்து காட்டக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப மாற்றத்தை கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் லீச்ச ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவோட ஒரு சில கிரகங்களுடைய இணைவுகளானது ஏற்பட இருக்கு. ஸோ இந்த ஒரு நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த நீச்சத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானோட சுக்கிர பகவான் தாங்க இணைய போகிறாங்க. ஸோ நீச்சஸ்தானத்தில் சுக்கிரனோட கேது பகவான் எல்லாம் சேர்ந்து இணைந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக ஆண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தாலுமே கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து பெண்களே வந்து நிறைய பேர் வந்து ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட பழகுறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுடைய ஒழுக்கத்தை வந்து குறைச்சி கொட்டுற மாதிரி, அசிங்கப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்துடும். ஏன்னா மகர ராசிக்காரங்க ஒழுக்கமானவங்க, பொறுமையானவங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுவே அந்த ஒழுக்கத்துக்கே வந்து ஒரு கேடு வர மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துடும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. யாரையுமே புதுசாக இருக்காங்க அப்படின்னு கொடுத்து நீங்கள் பழகிறதோ, இல்லை நீங்கள் நட்பாக பழகினாலுமே கூட அவங்க அதை தப்பாக நினச்சிக்கிறதுக்கோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்து நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த டைமில். ஏன்னா இது உங்களுடைய அப்படியே பேரையே ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி விட்டுரும். இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் கவனிக்கப்படுற மாதிரி தான் இருக்குது. மகர ராசி நேயர்களே பார்த்து நடந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் போல தான் வாழ்க்கை இருக்கும். ஸோ நீங்கள் நல்லது நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல் நீங்கள் தர்மங்கள் செய்யணும், தானங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்பும் கிடைக்குங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு. ஆனால் அதற்குரிய வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இந்த டைமில் மகர ராசிக்காரர்களுடைய உங்களுடைய எண்ணம் போல் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. நிறைய கோவில்கள்லையோ சரி, அல்லது பொது விழாக்கள்லையோ உங்களுடைய சார்பில் வழங்கப்படக்கூடிய இந்த தான தர்மங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானமும் தர்மமும், குறிப்பாக அதுலேயும் அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா அதோடைய பலனே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குங்க. இந்த ஒரு பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மாக்கள் வந்து அழியணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல வளமானது கிடைக்கணும், நம்மளுடைய பாவங்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய தான தர்மங்கள் வந்து செய்கிறது. அன்னதானம் செய்யறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்களை எல்லாம் வந்து போக்கி கொடுக்கக்கூடியது. பிறருக்கு நம்ம எந்த வகையிலுமே பாதிப்பை கொடுக்காத மாதிரி நம்ம தான தர்மங்கள் செய்யணும். முன்ஜென்ம கர்ம பாவங்களை எல்லாம் நீக்கிக்கிறதுக்கும் புனித பார்வை உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு உச்ச பலன்களை தாங்க கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய நினைக்கிறத செய்யலாம், அதற்குரிய வாய்ப்பு இருக்குது. என்னதான் நீங்கள் முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய பின்னாடி ரொம்ப நல்லா இருக்கும். முன்னாடி கஷ்டப்படுறவங்க எல்லாம் அப்படியே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ வாழ்க்கை எப்படி வேணால் மாறும். ஏன்னா அடுத்த நிமிடம் அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாதது. இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அப்படின்றது உறுதியாக கிடைக்க போகுது. அதுவும் குறிப்பாக மகர ராசி நேயர்களே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகள் இருக்கும். செலவுகள் வரும் தான், ஆனால் முதலீடு இல்லாத தொழிலை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அதில் லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கஷ்டங்களை பட்டிருக்கலாம். ஆனால் மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் இறுதிக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அக்டோபரே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அக்டோபரில் பார்த்தீங்கன்னா இனி அந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சமானது கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எதிர்காலத்தில் நீங்கள் ஏற்றம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு இந்த ஒரு நேரம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றுறதுக்கு இந்த நாட்களை பயன்படுத்துங்க. அதே போல் மருத்துவ காப்பீடுகள் எதுவும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறதும் ரொம்ப நல்லது. பின்னாடி அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இப்போ வந்து கிடைக்கும். அதை எல்லாமே நீங்கள் செய்யுங்க. ஸோ இது வரைக்கும் தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க.
இந்த விஷயம் எல்லாருக்குமே வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்ன மாதிரி நட்சத்திர ரீதியாகவோ லக்ன ரீதியாகவோ உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் மாறுபாடு இருக்கலாம். இருந்தாலும் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இதெல்லாம் வந்து காமனாக தான் இருக்கும். உங்களுக்கு மேலும் பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டுக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நீங்கள் என்ன வழிபாட்டு முறைகள் அந்த மாதத்தில் செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் ரொம்ப எளிமையான முறையில் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதையும் வந்து தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த டைமில் மகர ராசிக்காரங்க வியாழக்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாட்களில் வந்து விநாயகரை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. விநாயகருக்கு பிடித்தமான அருகம்புல் மாலை, எருக்கம்புல் மாலை இதெல்லாம் வந்து செய்து தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டிக்கிட்டது எல்லாமே வந்து நடக்கும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.